இன்றைய மௌன நோன்பிலும் தவ நிகழ்விலும் கலந்து கொள்ள இணைந்துள்ள இரு பால் மெய் அன்பர்களையும் வாழ்த்தி வணங்கி வரவேற்கிறோம். இனி இதே தவ நிலையில் மௌனத்தை துவங்குவோம். இன்றைய அகத்தாய்வு பயிற்சிக்காக எடுத்துக்கொள்ளும் தலைப்பு சுவாமிஜியின் மூன்றாம் நிலை பயிற்சியான சினம் தவிர்த்தல் என்ற பயிற்சியை எடுத்துக்கொள்ள போறோம். அனைவரும் பேப்பர் பேனாவினை அருகில் வைத்துக் கொள்வோம். நமது பயிற்சி முறைகளில் மிக முக்கியமான பயிற்சி முறைதான் இந்த சினம் தவிர்த்தல் என்பது. சினத்தினால் வரக்கூடிய விளைவுகளையும் கேடுகளையும் சொல்லாத மகான்களே இல்லைன்னு நம்ம சொல்லலாம். சினம் மிகவும் கொடியதுன்னு வள்ளுவர் அவர்கள் சொல்வார்கள். அதாவது சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் எனும் ஏம புனையை சுடும் அப்படிங்கிற thirukkural ஐ கொடுத்திருப்பாங்க. அதாவது கோபம் என்பது தன்னை மட்டுமல்லாது தன்னை சுற்றியுள்ளவர்களையும் உறவுகளையும் நட்புகளையும் விலக செய்துவிடும் சொல்றார். அதாவது பொன் போன்ற உறவு நட்புகளையும் நமக்கு அழித்து விடுன்னு இந்த வள்ளுவர் சொல்றாங்க. அப்ப உறவுகளையும் நட்புகளையும் கெடச் செய்கிற இந்த சினமானது நமக்கு தேவைதானா? தவிர்த்து விடுவதுதானே நல்லதுன்னு அருள் தந்தை சொல்லியிருக்காங்க. சுவாமிஜியின் வாழ்வில் நடந்ததாலதான் இந்த பயிற்சி நமக்கு வந்திருக்குது, கிடைச்சிருக்குது இல்லைங்களா? அரிய பொக்கிஷமாக நமக்கு கிடைச்சிருக்குது. அதாவது திண்ணை பள்ளியில் ஒரு நாள் ஆசிரியராக பாடம் நடத்தி கொண்டிருக்கும் போது ஒரு மாணவனை அவரு அடிக்கிறார். அந்த மாணவனோ அடி தாங்க முடியாமல் அலறுகிறான். இங்கேதான் நல்லதொரு திருப்பு முனையாக நமது குருவுக்கு சிந்தனையானது, ஞானமானது உதித்துள்ளது. சினம் ஏன் நமக்கு வந்தது? உணர்வு நிலையா அல்லது உணர்ச்சி வயப்பட்ட நிலையா என்ற சிந்தனை மேலோங்கி உள்ளது. அடுத்த மாணவனை அப்படியே கட்டி அணைத்து நமது ஆசானே அந்த மாணவர் மீது அன்பையும் பொழிகிறார். இங்கே பிறந்ததுதான் ஞானம். நமது குருவுக்கு சினம் ஏன் வருகிறது, யார் மீதெல்லாம் வருகிறது, இதில் எனது பங்கு என்ன, அப்படி சினம் கொள்வதினால் விளைவுகள் என்ன, இவைகள்தான் இன்றைய மௌன நோன்பிலே நமது ஆராய்ச்சிக்கு எடுத்துக்க போறோம். அந்த ஆராய்ச்சியில நாம சினம் ஏன் வருகிறது, இந்த கோபத்தோட லிஸ்டில் உள்ள யாராவது ஒரு நபரை நம்ம மனதில் எடுத்துக்கொண்டு நமது பயிற்சியை துவங்குவோம். பின்னர் அடுத்தடுத்த நபர்களை கணக்கில் கொள்வோம். முடிவு என்பதை நாமே அறிவோம். இன்று முதல் நான் யார் மீதும் கோபப்பட மாட்டேன். யாரும் என் மீது கோபப்படுமாறு நடந்துக்கவும் மாட்டேன். இந்த இரண்டையுமே நாள்தோறும் வாழ்த்தி வாழ்த்தி நானும் மாறுவேன், அவர்களையும் மாற்றி காட்டுவேன். அதாவது குருவின் அருளால் என நினைப்பேன். இந்த சினத்திற்கு சுவாமிஜி கூறுவது, பிளவு செய் சினம், குருதி அழுத்தம், மார் நோய், பித்துப்புண், கண் நோய்கள், தாது மூளை வளம் அழிவு செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சினம், கவலை என்ற இரண்டுமே மனிதர்களின் வாழ்வை சீரழிக்கும் நச்சாகும்னு உணர்ந்து கொள்வீர்னு மகரிஷி சொல்றாங்க. சினத்தை இருப்பு கட்டினால் வஞ்சம். அதனால் சினம் கொள்பவரிடம் பொறுமை காப்பதும் வாழ்க வளமுடன் என வாழ்த்துவதுமே மன்னித்தல் பண்பாகும்னு சொல்றாங்க. சினத்தினால் வரும் கேடுகளை அறிவது ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க. மன அலைச்சுழல் விரைவு கூடினால் ஜீவகாந்தமானது விரயமாகும். அதாவது 100 யூனிட் உடலில் இருக்கும் போதுதான் நமது உடல் இயக்கம், மன இயக்கம் சீராக இருக்குமா. அதனால நம் எண்ணம், நல் சொல், நற்செயல் இவை ஓங்கி இருக்கும்னு சொல்றாங்க. இந்த உடலில் நுண்ணிய உயிர் சக்தி ஓடிக்கொண்டே இருக்கும். அதனைத்தான் உயிர்னு கூட நம்ம சொல்றோம். அப்போ இந்த உயிர் நீண்ட நாட்கள் அமைதியாக வாழ சினம் தவிர்த்தல் என்பது மிக மிக முக்கியம்னு சொல்றாங்க. தமிழில் கூட ஒரு பழமொழி உண்டுதானே, எரிப்பதை நிறுத்தினால் கொதிப்பது தானே அடங்கும்னு சொல்லுவாங்க. உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் கோபப்பட்டு பேசுபவர்கள் முன்பு நாமும் வாதம் செய்யாது பொறுமை காத்தோம்னா தானே கோபப்படுவதை தானே நிறுத்தி கொள்வார்கள்னு சொல்றாங்க. அப்போ இந்த கோபமானது நமக்கு தேவைதானா? அதை இன்றைய மௌன ஆராய்ச்சிக்கு அகத்தாய்வாக எடுத்துக்கொள்வோம். மௌனம் துவங்குவோம். ஆராய்ச்சிக்கு நம் மனதை உட்படுத்துவோம்.
மௌனம் நடந்து கொண்டுள்ளது. எதனால் பிணக்கு உண்டாகிறது? எனக்கு சினம் எழ காரணம் என்ன? நான் பல முறை சினம் கொண்டபோது விளைந்த நன்மைகள் தீமைகள் என்ன என்று ஆராய்வோம். இனி அந்த நபரோடு தொடர்பு கொள்ளும் போது சினம் கொள்ள மாட்டேன். மறதியின்றி விழிப்புடன் இருப்பேன். எந்த நிலையிலும் சினம் கொள்ளாது இருக்குமாறு எனது அறிவை காத்து கொள்வேன் என்று மனதிற்குள் பலமுறை சொல்லிக்கொண்டே மௌனத்தில் அமர்வோம்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஆராய்ச்சிக்கு குரு கூறுவது, சேர்ந்தாரை கொல்லும் சினம் நம்மை சேராமல் காத்து சினம் தவிர்த்து பொறுமை எனும் உயர்ப்பு பண்புதனை பொழுதெல்லாம் நமதாக்க தற்சோதனை தந்த குருவே அன்பே. இன்றைய மௌனத்தின் சங்கற்பம்: பரிணாமத்தால் வினைப்பதிவாக உடன் வந்த வெகுளி எனும் வேண்டா உணர்வினை அகத்தாய்வு எனும் பொறுமை எனும் புரணமாக மாற்றி புவி மீது அன்பும் கருணையுமாய் வாழ்வோம் என்று நாம் சங்கல்பம் மேற்கொள்வோம். இதே மௌன நிலையில் இன்றைய மௌன நோன்பில் கலந்து கொண்ட அன்பர்களும் பின்புலத்திலிருந்து தொண்டாற்றும் அன்பு உள்ளங்கள் மற்றும் வழி நடத்தும் ஆசிரியர்கள் அனைவரும் அவர்தம் அன்பு குடும்பங்களும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். இதே மௌன நிலையில் உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம்.